எம்பி பதவி கிடைத்ததற்கு நாடாளுமன்ற ராஜ்யசபா நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக எம்பி பதவி கிடைத்ததற்கு திமுகவிற்கு நன்றி சொல்வதற்காக ஸ்டாலினிடம் போய் சந்தித்திருக்கிறார். சந்தித்து நன்றியை தெரிவித்திருக்கிறார். நன்றியை தெரிவித்து சிரித்த முகத்துடன், மகிழ்ச்சியான முகத்துடன், வாழ்க்கையின் லட்சியத்தை அடைந்துவிட்ட ஒரு முகத்துடன் வெளியில் வருகிறார். அப்போ சட்டம் இவங்க கேட்குறாங்க, அது நிருபர்கள்லாம், ஏன் சார் ஊழலை ஒழிக்க போகிறேன்னு சொன்னீங்களே, அப்படி சொல்லி தானே கட்சியை ஆரம்பிச்சிங்க, இவங்க ஊழலில் ஊ ஊறி எழுந்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்லாம் சொன்னீங்களே, ஊழலின் ஊற்றுக்கண்ணு சொன்னீங்களே, அப்படிப்பட்ட நீங்கள் இப்போ எப்படி வந்துக்கிட்டு அவங்களுக்கு போய் ஆதரவு கொடுத்து எம்பி வாங்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன ஆகுது, மூஞ்சில் செருப்பால் வச்ச மாதிரி கேட்குறாங்க. அவருக்கு முகமே ஆடலை, ஈ ஆடலை. உடனே என்ன பதில் சொல்கிறாரு பாருங்க, நாட்டுக்கு அவசியமா?
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
அதனால் எது அவசியம் நாட்டுக்கு? stalin நாட்டுக்கு அவசியமா? உதயநிதி உங்களுக்கு அவசியம். ஏன்னா சினிமாவில் விக்ரம் படத்தை வந்து நல்லா ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு எண்பது கோடி ரூபா பங்கு கொடுத்துட்டாரு, அப்போவே காலில் விழுந்துட்டீங்க. உதயநிதி உங்களுக்கு அவசியம். இப்போ போன எலெக்ஷனில் நூறு கோடி, அதுக்கு முந்தின எலெக்ஷனில் இரநூறு கோடின்னு உங்கள் கடனெல்லாம் தீர்த்து வச்சுட்டாரு. அதனால் உங்களுக்கு நாட்டுக்கு அவசியம்னு எப்படி சொல்கிறாங்க சொல்கிறீங்க? உங்களுக்கு அவசியம்னு சொல்லணும். நாட்டுக்கு அவசியம்னா அந்த ஊழல் பண்ணுறவன்லாம் நாட்டுக்கு அவசியமா? கள்ளச்சாராயம் காய்ச்சுற பயல்கள்லாம் நாட்டுக்கு அவசியமா? டாஸ்மாக்கில் கொள்ளையடிக்கிறவன்லாம் நாட்டுக்கு அவசியமா? இது ரெண்டு ரெண்டு வருஷத்தில் பதினையாயிரம் முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடித்தவர்கள் இந்த நாட்டுக்கு அவசியமா? ஈடி இவனு வந்துக்கிட்டு பிடிச்சி நாறுது நம்ம தமிழ்நாடு. இவர்களெல்லாம் இந்த நாட்டுக்கு அவசியமா? இவர்களுக்கு தான் திரும்பி ஓட்டு போடணுமா? இவர்கள் செய்யாத ஊழலுங்க, எல்லா மந்திரியும் ஜெயிலுக்கு போய்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை வந்து நீங்கள் ஒரு எம்பி பதவி, அவர்கள் பிச்சை போடும் ஒரு எம்பி பதவிக்காக அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் கமலஹாசன் நாட்டுக்கு அவசியம் என்று சொல்வது வந்து மிக கேவலமான விஷயம். வேறு ஏதாச்சும் சொல்லுங்கள், எனக்கு எம்பி பதவி கொடுத்தாங்க அதனால் சப்போர்ட் பண்ணப்பான்னு சொல்லுங்கள். இல்லை இரநூறு கோடி நூறு கோடி கொடுத்தாங்க, போன எலெக்ஷன் நூறு கோடி நூறு கோடி எம்பி எம்பி எலெக்ஷன் நூறு கோடி, எம்எல்ஏ எலெக்ஷனில் இரநூறு கோடி கொடுத்தாங்க, அதுக்காக பண்ணுறேன்னு சொல்லுங்கள். இவர் உதயநிதி என்னுடைய படங்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்கிறாரு, அதனால் எனக்கு அவசியம் என்று சொல்லுங்கள். அதனால் கமலஹாசன் கேவலம். இது வந்து இதோடு நீங்கள் வாயை மூடிட்டு பேசாமல் பதவி வாங்கிட்டு போங்க, வாயை திறக்காதீர்கள், கேவலமாக போயிடும் உங்களுக்கு. எம்பி பதவி பிச்சை போட்டார்கள் உங்களுக்கு. உங்களுக்கு பிச்சையாக கிடைத்த எம்பி பதவிக்காக தன்மானம் சுயமரியாதையை காற்றில் பறக்க விட்டு விட்டீர்கள் அப்படிங்கிறது தான் கமலஹாசனுக்கு சொல்லும். இந்த எம்பி பதவியிலேயே இன்னொரு சர்ச்சை, வைகோ. வைகோ அந்த துரை வைகோன்னு ஒரு நேற்று முளைத்த காளான். அந்த துரை வைகோ என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கும் கொடுக்குறேன் நாங்கள் எம்பி பதவி, அப்பாவுக்கு, பையனுக்கு ராஜ்ய இது மக்களவை, இது இவங்களுக்கு ராஜ்ய ராஜ்யசபா எம்பி அப்பாவுக்கு. ரொம்ப எதிர்பார்த்தாராம் அவர் சொல்கிறார் துரை, ரொம்ப எதிர்பார்த்தோம், கிடைக்கல, இருந்தாலும் கவலை இல்லை, அந்த கட்சியில் தான் இருப்போம், அவங்களுக்கு தான் கூட்டணி.
எங்களுக்கு கடந்த முறை கொடுத்த மாதிரி ஒரு மக்களவை உறுப்பினர், ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் சொல்லும் பொழுது அதை அறிவிப்பு அறிவிக்க அறிவிச்சிடலாமேன்னு சொல்லும்போது அவங்க சொன்னது என்னன்னா, இனி ஒரு ஒன்னே கால் வருஷம் இருக்கு, அதில் நியாயம் இருக்கு, அது ஒன்னே கால் வருஷம் இருக்கு. அப்போ கண்டிப்பாக தலைவர் அது செய்வார். தலைவர்னா கூட்டணி தலைவர் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அது செய்வார்கள் என்று சொன்னார்கள். மற்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு சீட்டு எங்களுக்குன்னு சொல்லும்போது இல்லை, அது ராஜ்யசபா கண்டிப்பாக அது மாதிரி தான் கொடுத்தாங்க. அது மாதிரி கண்டிப்பாக தலைவர் வைகோங்கிறவர் மறக்க மாட்டாங்க, கண்டிப்பாக செய்வாங்கன்னு சொன்னாங்க.
நல்லா யோசிங்க தமிழ்நாட்டு மக்கள், நல்லா ஒன்று யோசிங்க. வைகோவுக்கு ஒரு தொகுதிக்கு ஐம்பது பேர் ஐம்பது ஓட்டு விழுகுமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்கள் தொகுதியில் நீங்களுக்கே தெரியும், ஐம்பது ஓட்டு விழுகுமா இல்லை நூறு ஓட்டு விழுகுமா? தொண்டர்களே இல்லாத கட்சி. ஒரு காலத்தில் கொஞ்சம் இருந்தது, அப்புறம் அப்புறம் கழுத இருந்து கட்டெரும்பான கதை, ஒன்றுமே இல்லை இங்கே. இருந்தாலும் எம்பி கொடுக்குறாரு stalin, ரெண்டு எம்பி கொடுக்குறாரு, எம்எல்ஏ இது அப்பாவுக்கும் பை பையனுக்கும். ஏன் ரகசியம் யோசிங்க. கருணாநிதியை ஜாதியை கேவலமாக சொல்லி திட்டியவர் தானே இந்த வைகோ. எவ்வளோ கேவலமாக திட்டினார், கட்சியை விட்டு துரத்துனாங்கல்ல நம்ம திமுகவை விட்டு. stalin என்ன சொன்னார்? அவர் ஒரு த பஞ்சாயத்து தலைவருக்கு கூட லாய்க்கில்லை, ட செயலாளருக்கு கூட லாய்க்கில்லை, பஞ்சாயத்து தலைவருக்கு கூட லாய்க்கில்லை, ஒன்றுமே தெரியாது, இலங்கை பிரச்சனைனா எது சிலான்னா அப்படின்னு கேட்பாருன்னுலாம் கேவலமாக பேசினார்.
stalin எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. Is nobody. ஒரு பொருட்டே இல்லை. He has no mettle. He doesn't know anything.
எதனால ரொம்ப ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே.
அவருக்கு ஒரு ஒண்ணு தெரியாது. ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது. திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது. அவரை பொருட்படுத்தாதீங்க.
இவ்வளவு செல்வாக்கும் இல்லை, இவர்களை அவமானப்படுத்தி பேசினாங்க. அப்படி இருந்தாலும் எம்பி பதவி பையனுக்கு ஒரு லோக்சபா எம்பியும் அப்பாவுக்கு ராஜ்யசபா எம்பி ஏன் குடிக்கிறாங்க கொடுக்குறாரு stalin? நல்லா தெரிஞ்சுக்கங்க. காரணம், ஸ்டாலினின் அந்தரங்க ரகசியத்தை தெரிந்தவர் வைகோ. சாதிக் பாட்சா தற்கொலை வழக்கு, தற்கொலை அல்ல கொலை, அந்த கொலையை செய்தவர் stalin அப்படின்னு பேசினவர் சாதிக் பாட்சா மனைவி இவர்கிட்ட தான் போனாங்க.
சாதிக் பாட்சா மரணத்துக்கு திமுக காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதுக்கு ஒரு வழக்கு போடட்டும். இதற்கு வழக்கு போட வக்கில்லாத stalin.
அப்போ சாதிக் பாட்சாவை பற்றிய பல ரகசியங்களை தெரி சாதிக் பாட்சா தற்கொலை பற்றிய, சாதிக் பாட்சா கொலை பற்றிய பல ரகசியங்களை தெரிந்தவர் வைகோ. அது மட்டுமல்ல, டூ ஜியில் சூட்கேஸ் சூட்கேஸாக வந்த லஞ்சப்பணம், டூ ஜி லஞ்சப்பணம் அண்ணா அறிவாலயத்துக்கு மாறிக்கிட்டே இருக்குன்னு பேட்டி கொடுத்துருக்காரு ஏற்கனவே. வீடியோ பழைய வீடியோவெல்லாம் எடுத்து பாருங்க, நாங்களே போட்டிருக்கோம். ஆக தன்னுடைய ரகசியங்களே எல்லாம் தெரிந்தவர் வைகோ. அவருக்கு செல்வாக்கு இல்லாவிட்டாலும் ஓட்டு இல்லாவிட்டாலும் அவர் வாயை அடைப்பதற்காக அவருக்கும் பையனுக்கும் ஒரு எம்பியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லித்தான் stalin கொடுத்துக்கிட்டு இருக்காரு.